ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்கலாமா வாங்க. உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸு பல்லாரி ஒன்றை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேனை காய வச்சு கால் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கால் ஸ்பூன் போதும், இந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரியை எடுத்து போட்டுருங்க. பூண்டு போட்டுட்டு பல்லாரி போடுங்க. பூண்டை போட்டு தட்டி வச்சுருக்கோம்ல, தோல் உரிக்காமல் தட்டி வச்சுக்கோங்க. அதை போட்டு பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டப்பட்டு பல்லாரி போடுங்க. பாருங்கள், பல்லாரி போட்டுக்கோங்க. பல்லாரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், கண்ணாடி பதம் வரணும். இந்த சமயம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மஞ்சள் தூள் உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் சால்ட்டு, சால்ட்டுமே உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து உருளைக்கிழங்குலையும் பட்டாணிலையும் வந்து சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஆச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அதில் நான் சக்தி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. காரம் தேவைப்பட்டுச்சுன்னா எவ்வளோக்கு காரம் வேணுமோ அது அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த சமயம் பெருங்காயம் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து வாய்வு அதிகமாக இருக்கனால அதில் வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் உடலுக்கு ரொம்ப நல்லது. நான் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த சமயம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. இதே சமயத்துலேயே பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், பிடிக்காமல் சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக மல்லித்தழையை தூவி விடுங்க. தூவிட்டு கிளறி விட்டு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.